மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு கடலோர நாடு Guinea. அதிகாரப்பூர்வமாக கினி குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. இது மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடல், வடமேற்கில் கினி பிசாவ், வடக்கே செனகல், வடகிழக்கில் மாலி, தென்கிழக்கில் கோட் டி ஐவரி, தெற்கில் சியாரா லியோன் மற்றும் லைபீரியா ஆகியவற்றை எல்லைகளாக கொண்டுள்ளது. கினி பிசாவ் மற்றும் ஈக்குவட்டோரியல் Guinea போன்ற நாடுகளிலிருந்து வேறுபடுத்தி காட்ட கினி கோனாக்ரி என்று குறிப்பிடப்படுகிறது. Guinea நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. கடல்சார் Guinea, லோவர் Guinea என்றும் அழைக்கப்படுகிறது. இது நாட்டின் மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் ஃபூட்டாஜலோன் பீடபூமிக்கும் இடையில் அமைந்துள்ளது. இது கீனியின் நான்கு இயற்கை பகுதிகளில் ஒன்றாகும். கீனியின் தலைநகரம் கோனாக்ரி இப்பகுதியில் அமைந்துள்ளது. பீடபூமியின் பிடரியில் அமர்ந்து கடலில் காற்று வாங்கிக் கொண்டிருக்கிறது கீனியின் தலைநகரம். குளிர்ச்சியான அதிக மலைப்பாங்கான ஃபூட்டாஜலோன் நாட்டின் நடுவில் வடக்கு தெற்காக ஓடுகிறது. இது மத்திய Guinea என்று அழைக்கப்படுகிறது. அப்பர் Guinea இது ஃபுட்டாஜலோனுக்கு கிழக்கேயும் வன கினியின் வடக்கேயும் மாலியின் எல்லையாக உள்ளது. இது சியாரா லியோன், லைபீரியா மற்றும் வடமேற்கு கோட் டி ஐவரி வரை பரவியுள்ள ஒரு பெரிய சமவெளியை குறிக்கிறது. வன Guinea என்பது தென்கிழக்கு கினியாவில் உள்ள காடுகள் நிறைந்த மலை பிரதேசமாகும். இது வடகிழக்கு சியாரா லியோன் வரை நீண்டுள்ளது. காடு, கடல், ஆறு, மலை என இயற்கையின் அத்தனை ஆயுதங்களையும் தன் அடிமடியில் அடுக்கி வைத்திருக்கிறது. டின்கிசோ ஆறு என்பது கினியில் நானூறு கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட ஒரு நதி. மாமுவிற்கு வடக்கே புட்டாஜலோன் மலைத்தொடரில் உள்ள தலாபாவிற்கு அருகில் இந்த நதி உருவாகிறது. கினியின் சமவெளி முழுவதும் பாய்ந்து கிழக்கே சிகூரியில் நைஜர் நதியில் கலக்கிறது. காம்பியா நதி வடக்கு கினியில் உள்ள புட்டாஜலோன் பீடபூமியிலிருந்து மேற்கு நோக்கி செனகல் மற்றும் காம்பியா வழியாக ஆயிரத்து நூற்றி இருபது கிலோமீட்டர்கள் ஓடுகிறது.
பொங்கோ ஆறு அல்லது ரியோ பொங்கோ என்பது கினியின் போஃபாவிற்கு அருகில் அட்லாண்டிக் பெருங்கடலில் பாயும் ஒரு நதியாகும். இதன் ஆதாரம் ஃபுட்டா ஜலோனில் அமைந்துள்ளது. கினியின் மிக உயரமான இடம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் உள்ள மவுண்ட் நிம்பா ஆகும். இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள Guinea எட்டு நிர்வாகப் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவை முப்பத்தி மூன்று மாகாணங்களாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட துணை மாகாணங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. பதினாறு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து அறுபத்தி ஒன்பது மக்கள் தொகை கொண்ட தலைநகர் கோனாக்ரி ஒரு சிறப்பு மண்டலமாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் கினியன்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கணக்குப்படி இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகை ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர். அதிகாரப்பூர்வ மொழி பிரெஞ்சு. புலார், மண்டிங்கோ, சுசு, கிசி, கெப்பல் உள்ளிட்ட பிற வட்டார மொழிகளும் பேசப்படுகின்றன. கினியின் மக்கள் தொகை சுமார் இருபத்தி நான்கு இனக்குழுக்களை கொண்டுள்ளது. மண்டிங்கோ அல்லது மலின்கே என்று அழைக்கப்படும் மண்டிங்கோ மக்கள் தொகையில் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவிகிதம் பேர் உள்ளனர். பெரும்பாலும் கிழக்கு கினியில் உள்ள கன்கண்ணிலும் கிசிடூக்கு மாகாணங்களைச் சுற்றியும் இம்மக்கள் குவிந்துள்ளனர். புலாஸ் அல்லது ஃபுலானி மக்கள் தொகையில் முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு சதவிகிதம் பேர் உள்ளனர். பெரும்பாலும் புட்டா ஜலோன் பகுதியில் காணப்படுகின்றனர். மக்கள் தொகையில் இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் கொண்ட சௌசோ தலைநகர் சோனாக்ரியிலும் போர்க்கேரியாவிலும் மற்றும் கிண்டியாவைச் சார்ந்த சுற்றியுள்ள மேற்கு பகுதிகளிலும் உள்ளனர். மீதமுள்ள கெபேல், கிசி, ஜியாலோ, டோமா போன்ற சிறிய இனக்குழுக்கள் மக்கள் தொகையில் பதினாறு சதவிகிதம் பேர் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் Association of Religion Date Archives மக்கள் தொகையில் முஸ்லிம்கள் எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் என்றும் கிறிஸ்தவர்கள் மூன்று புள்ளி ஐந்து இரண்டு சதவிகிதம் என்றும் அனிமிஸ்ட் ஒன்பது புள்ளி நான்கு இரண்டு சதவிகிதம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. பெரும்பான்மையான Guinea முஸ்லிம்கள் சன்னி இஸ்லாத்தை பின்பற்றுகின்றனர். அரசை எதிர்த்து அகிலம் முழுவதும் உள்ள நாடுகளில் ஆண்கள் எல்லாம் ஆயுதம் ஏந்தி இருக்கிறார்கள். பெண்கள் சேர்ந்து கிளர்ச்சி செய்ததை கேள்விப்பட்டிருக்கிறோமா? அது இடைவேளைக்குப் பிறகு.